ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Sidanvi's diary. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிராமத்து ஸ்டைலில் வந்து மீன் குழம்பு தான் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா செம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு மீன். அந்த மீனுடைய பிளட் கலர் கூட அப்படியே தெரியுது பாருங்கள். அப்போவே பிடிச்சி கட் பண்ணி கொண்டு வந்திருக்க மீன் இது. இது பார்த்தீங்கன்னா பம்பு செட் இருக்கிற இடத்துல தான் வந்து நாங்கள் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு வெளியவே கொண்டு வந்துட்டோம். அப்படியே கொஞ்சம் இயற்கையும் ரசிச்சுட்டே வந்து நாங்கள் மீன் கழுவிட்டு இருந்தோம். நாங்கள் எல்லாருமே சேர்த்து தான் இன்றைக்கி வந்து குழம்பு செய்ய போகிறோம். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்த்தீங்கன்னா களியும் மீன் குழம்பு தான். இதோட காம்பினேஷன் வந்து செம சூப்பராக இருக்கும். மீனை வந்து நிறைய தண்ணி உப்பெல்லாம் போட்டுட்டு நம்ம நல்லா அலசி எடுத்துக்கலாம். அந்த மீனில் இருக்கிற அந்த செதிலெல்லாம் போயிட்டு நல்லா க்ளீனாக இருக்கணும். அதனால நல்லா ஒரு நாலஞ்சு தண்ணியில் வந்து நல்லா மீனை அலசி எடுத்ததுக்கப்புறமா வீட்டுக்கு போயிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மீன் குழம்புக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு எல்லாமே கட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ வெங்காயம், அரை கிலோ தக்காளி, தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் நல்லா அரை மூடி தேங்காய், கருவேப்பிலை இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். புளியும் முன்னாடியே ஊற வச்சுட்டு உப்பு போட்டு ஊற வச்சோம்னா சீக்கிரமாக நமக்கு வந்து கரைஞ்சி கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வெளியே வச்சாச்சு. ஏன்னா நம்ம இயற்கையோடு சேர்ந்து சமைக்க போகிறோம், அதுதானே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டோடு இருக்கும். எப்பயாச்சும் ஒரு வாட்டி ஊருக்கு வரோம், அப்போ வந்து நம்ம நல்லா ஜாலியாக இந்த மாதிரி என்ஜாய் பண்ணி குக் பண்ணும்போது என்ஜாய் பண்ணணும், சாப்பிடும்போது அதை விட நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடுகு, வெந்தயம் இதெல்லாம் போட்டு பொரிச்சிக்கலாம். கூடவே வடகம் இருந்துச்சுன்னா வடகையும் சேர்த்துக்கலாம். அது ஒரு டேஸ்ட் இன்னும் சூப்பராக தூக்கி கொடுக்கும். இப்போ நான் வடகமும் சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ வந்து நான் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஃபஸ்ட்டு அரைச்சி இது கூட சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே தட்டி வச்சிருக்கிற இஞ்சி ஒரு சின்ன ஒரு கட்டை விரல் சைஸ் அளவுக்கு தட்டி வச்சிருக்கிறதே சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே கருவேப்பிலை, அதுக்கப்புறமா கொஞ்சம் போல் பூண்டு உரிச்சு வச்சுருந்தேன், அதையுமே இது கூட சேர்த்துட்டு நல்லா நான் வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயத்துடைய ரா ஸ்மெல் கண்டிப்பாக போகணும், அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி வச்ச மீன் குழம்பு கூட ருசி சூப்பராக இருக்கும். இந்த சம்மருக்கு மீன் சூடாகாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி நம்ம தேங்காவே சேர்த்து அரைச்சி ஊற்றி வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சூடு அந்த அளவுக்கு ஆகாது. வெந்தயமும் சேர்த்துக்கிறதுனால சூடு வந்து நமக்கு தனியும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நாங்கள் எடுத்துருக்கிற மீன் பார்த்தீங்கன்னா நாலு கிலோ மீன். அதெல்லாம் க்ளீன் பண்ணி வந்து கைக்கு கிடச்சது வந்து மூணே கால் கிலோ தான் கிடச்சிது. இந்த மூணே கால் கிலோ அளவுக்கு தான் இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நம்ம இப்போ சேர்த்துருக்குறோம். இப்போ வந்து இது தக்காளியோடைய சீக்கிரமாக வதங்கணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக மஞ்சள் தூளையும் உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுறோம். நல்லா வதங்கட்டும். நம்ம வந்து அப்படியே கொஞ்சம் போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வரலாம். ஏன்னா நமக்கு வந்து தக்காளி வதங்க கொஞ்சம் டைம் எடுக்கும். அதோடைய ஸ்மெல் நல்லா போகணும், அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லா தூக்கி கிடைக்கும். அதனால இப்போ பார்த்தீங்கன்னா சைடில் விறகு, இந்த எனக்கு இடமே ரொம்ப பிடிக்கும். இந்த இந்த கொட்டாக்குள்ளே தான் இப்போ நாங்கள் வந்து சமைச்சிட்டு இருக்கோம். ஆல்ரெடி இந்த இடத்துலையே வந்து பிரியாணி செஞ்சுருக்கிற ரெசிபியுமே வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள் ப்ரீவியஸ் வீடியோவை, சூப்பராக இருக்கும். அந்த ஸ்டைலில் பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் தனியாக தனியாத்தூள் தனியாக தான் வச்சிட்ருக்காங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய்த்தூள் சொல்லிவிட்டு எல்லாமே சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இங்கே இந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற பொருளை வச்சு சமைச்சிக்கலாம் சொல்லிவிட்டு அப்படியே நான் தனித்தனியாகவே போட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். மிளகாய்த்தூள் தனியாக அளவெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணே கால் கிலோ மீனுங்கிறனால அள்ளி அள்ளி கொட்ட வேண்டியதாக இருந்துச்சு. ஏன்னா காரமே தெரியாத மாதிரி இருந்துச்சு. ஒரு ஒரு மிளகாக்கு வந்து நல்லா காரமாக இருக்கும், சிலது காரம் கம்மியாக இருக்கும். தேவையான அளவுக்கு நாங்கள் போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா வெறும் மிளகாய்த்தூளே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஆறு ஸ்பூன் கிட்ட போட்டோம். தனியா தூள் வந்து அதுக்கு ரெண்டு மடங்காக போட்டோம். அது போட்டதுக்கு அப்புறமா அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் தனியாக கொஞ்சம் பிரிஞ்சு வரணும். அடுப்பில் சமைக்கிறதுனால அந்த புகைனால வந்து அந்த அளவுக்கு சரியாக தெரியல. இப்போ நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா கரைச்சி வச்சிருக்கிற புளி இருக்குல்ல, அதை வந்து நம்ம இதில் வடிகட்டி எடுத்துக்கலாம். புளியில் கொஞ்சம் உப்பு நம்ம போட்டிருக்கனால நம்ம தேவையான உப்பை வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம் சொல்லிட்டு இப்போ போடலை. இப்போ பாருங்கள், அந்த தேங்காய் அரைச்சதோடையே வந்து இந்த புளி தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா அலசி எடுத்து இதில் ஊற்றியாச்சு. கொஞ்சம் போல் உப்பு தேவைப்பட்டுச்சு, அதையும் நம்ம வந்து சேர்த்தாச்சு. இப்போது இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிக்க விட ஆரம்பிச்சிடலாம். விறகையும் வந்து நல்லா தீயை மூட்ட ஆரம்பிச்சிட்டோம். கடைசியாக பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா ஒரு எட்டு பச்சை மிளகா கிட்ட போட்டிருக்கேன். நான் கீராமல் தான் போட்டிருக்கேன். நம்ம வந்து இந்த மாதிரி கொதி வர சமயத்தில் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பச்சை மிளகா நல்லா முழுசாக இருக்கும். மீன் குழம்புல எடுத்து அதை உரியும் போது டேஸ்ட் ஆஹா செமையாக இருக்கும். இப்போ வந்து அது கொதிச்சுட்டே இருக்கட்டும். நம்ம வந்து இப்போ மாங்காய் தோட்டத்துக்குள்ளே போகிறோம். ஏன் மாங்காய் தோட்டத்துக்குள்ளே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மீன் குழம்புல மாங்காய் போட்டு வச்சோம்னா செம சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி மீன் குழம்புல வந்து மாங்காய் போட்டால் பிடிக்கும்னு சொல்லிட்டு என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு மாங்காய் எடுத்துக்கிட்டு அந்த மாங்காயை வந்து தோலெல்லாம் சீவி நல்லா எடுத்துக்கலாம். தோலெல்லாம் நல்லா சீவிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இங்கே வந்து எல்லாருக்குமே மாங்காய் பீஸ் சாப்பிட ரொம்ப பிடிக்குங்கிறனால நான் வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். எல்லாருக்கும் அப்போ தான் வந்து சரிசமமாக கிடைக்குங்கிறனால. இப்போ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பேர்கிட்ட எங்கள் வீட்டில் இருக்கிறோம். இப்போ பதினஞ்சு பேருக்குமே வந்து எங்களுக்கு பத்தணும். நாங்கள் இன்றைக்கி என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா, களி, மீன் குழம்பு, சில பேருக்கு வந்து ரைஸ், சில பேர் களி சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்காக ரைஸும் ரைஸ் வச்சு மீன் குழம்பு சாப்பிட்டுப்பாங்க. செகண்டாக வந்து கொஞ்சம் போல் ரசமும் எடுத்து வச்சாச்சு. இப்போ எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த பீசஸ்லாம் எடுத்துட்டு நம்ம நல்லா கொதிச்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்த மீன் குழம்போடய சேர்த்து போட்டுடலாம். இன்னும் நல்லா கொதிக்கணும். நல்லா நமக்கு வந்து மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா திக்காக மாறணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தண்ணியாக இருக்கிறத விட நம்ம மீன் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு கொஞ்சம் தண்ணி படும். அதனால வந்து நல்லா சுண்டட்டும். இது நல்லா கொதிக்கிற கேப்பில் போயிட்டு நம்ம ரசமும் வந்து தாளிச்சு முடிச்சிடலாம் சொல்லிட்டு ரசமும் வந்து சைடில் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இங்கே நல்லா ஸ்பைசியாக சாப்பிடுவாங்க, அதனால தான் ரசத்தில் கூட அத்தனை காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். பாருங்கள், நல்லா சல சல சலன்னு மீன் குழம்பு கொதிக்குது. அழகாக இந்த அடுப்பில் வர தீயை பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ ஆசையாக இருக்குது. அப்படியே மணக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வீட்டிலேருந்து வெளியே வரும்போது இந்த கொட்டாக்குள்ளே நுழையும் போதே வந்து அந்த வாசனை, மீனே சேர்க்கல, ஆனால் அந்த மீன் குழம்பு வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதுக்கு மெயின் காரணமே அதில் சேர்த்துருக்கிற வெந்தயம் தான் சொல்லணுமே.
அந்த புளி எல்லாமே சேர்ந்து வரும்போது ஆஹா அப்படி இருந்துச்சு பார்க்குறதுக்கே. இப்போது நம்ம ஆல்ரெடி அலசி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மீன், அது நல்லா தண்ணியெல்லாம் இருத்துட்டு மீனை மட்டும் இதுக்குள்ளே நம்ம சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இது பேர் என்னன்னு எனக்கு தெரியல, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா கறி சைஸுக்கு வந்து ஃப்ளஷ் அந்த அளவுக்கு கிடச்சிது, முள்ளும் வந்து அந்த அளவுக்கு இல்லை, நல்லா இருந்துச்சு. இந்த மீன் வந்து எல்லாமே சேர்த்து முடிச்சாச்சு. மண்டை அதுக்கப்புறம் அதில் இருக்கிற உடம்பு எல்லாமே சேர்த்து தான் செஞ்சு, தனித்தனியாக செய்யலை. எல்லாமே சேர்த்து இதில் போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா பெரிய மீன் இது. இது பார்த்தீங்கன்னா ஒரே மீன் தான் இந்த மீன். இந்த மீனோட ஒரு மீனே வந்து நாலு கிலோ இருந்துச்சு. நல்லா சதை இருக்கிறனால நல்லா கொதிக்க வச்சாதான் நல்லா வேகும். அதனால ஒரு பத்து நிமிஷம் போல் வந்து, ஆனால் மீடியம் ஃப்ளேம் மாதிரி என்ன பண்ணணும்னா பாதி விறகை வந்து எடுத்து விட்டுட்டோம். பாதி தீயில தான் வந்து நான் கொதிக்க வச்சோமே. பாருங்கள் எண்ணெய் தனியாக மேலே பிரிஞ்சு வருது. இப்படி பிரிஞ்சு வரும்போதே அதோட குழம்பு டேஸ்ட்டு வந்து செம சூப்பராக இருக்கும். நாங்களும் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், செம சூப்பராக இருந்துச்சு. கடைசியாக ஃபைனலாக என்ன பண்ண, கொஞ்சமாக கருவேப்பிலை போய் பறிச்சிக்கலாம் சொல்லிட்டு செடியில் போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக துளிராக இருக்கிற கருவேப்பிலை மட்டும் பறித்து எடுத்துக்கிட்டேன். நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நான் எடுத்து வச்சுட்டேன். நம்ம மீன் குழம்பு ரெடியானதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து இந்த கருவேப்பிலை போட்டு இறக்கும் போது வந்து வாசனை சூப்பராக இருக்கும். கொத்தமல்லிக்கு பதிலாக இந்த மாதிரி கருவேப்பிலை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் நல்லா சல சல சலன்னு கொதிச்சிருச்சு. நம்மளோட மீன் கூட சூப்பராக வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம மீனை எடுத்து பார்த்தோம்னா நமக்கு தெரிஞ்சிடும். அவ்வளோதான். சூப்பராக வந்து களி எனக்கு ரொம்ப பிடிக்கும். களி வந்து அதுவும் இந்த மாதிரி மீன் குழம்பு கறி குழம்போடெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். கடைசியாக வந்து கருவேப்பிலையும் போட்டாச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய கிராமத்து ஸ்டைலாக வந்து தடபுடலாக வந்து மீன் குழம்பு ரெடி பண்ணிட்டோம். அவ்வளோதான். மாங்காய் பீஸை பாருங்களேன், பார்க்குறதுக்கே அப்படியே புளிப்பு காரெல்லாம் சேர்த்து அப்படியே நாக்கு ஊறுதில்ல பார்க்கும்போதே. மீனும் சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் ஃபைனலாக களியும் செஞ்சு முடிச்சாச்சு. களி கூட வந்து இந்த சுட சுட மீன் குழம்பு ஊற்றிட்டு ஒரு வாய் சாப்பிடும்போதே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மீன் குழம்பு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் சேர்ந்து என்ஜாய் பண்ணிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.